மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
மாதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வாரம் puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் முனைவர் மரிய ஜான் அவர்கள். எழுத்தாளர் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு மறை மாவட்டத்தில் வட்டக்கரை என்ற பகுதியில் வாழ்ந்து வருகிறார்கள். வணிகவியல் பேராசிரியராக ஏறக்குறைய முப்பத்தி ஏழு ஆண்டுகள் பணியாற்றி அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியிலே இறுதி மூன்று ஆண்டுகள் முதல்வராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வு மாணவர்கள், அதாவது முனைவர் பட்டத்திற்கான வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். இன்னுமாக தொடக்க காலத்திலிருந்தே பங்கு காரியங்களிலே மிகவும் ஈடுபாட்டோடு இருக்கக்கூடியவர்கள். வின்சென்ட் பால் சபை, மரியாயின் சேனை போன்ற அமைப்புகளிலே இளம் வயதினராக இருந்த பொழுதே ஆர்வமாக செயலாற்றியவர்கள். இன்னும் சிறப்பாக ரீஜியா பொறுப்பாளராக ஐந்து ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். பாராட்டுகள் சார்.
Thank you father.
தற்போது திரு அவையின் மாதா ஆண்கள் முதியோர் பிரசிடியம் இந்த அமைப்பினுடைய தலைவராக தன்னுடைய பங்கிலே சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். எழுத்தாளர் அவர்கள் ஏற்கனவே ஒன்பது புத்தகங்கள் அவர் பயின்ற கல்வி சம்பந்தமான அகடமிக் ஓரியன்டாக ஒன்பது புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை படைத்திருக்கிறார்கள். இந்த மரியே வாழ்க மரியா வழியில் பயணிப்போம் என்கிற இந்த புத்தகம் இவருடைய சமயம் சார்ந்த முதல் புத்தகமாக இருக்கிறது. இந்த ஒரு புத்தகம் ஒரு தியான கையேடு போன்று அமைத்திருக்கிறார்கள். இந்த புத்தகமானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் மொத்தம் இருநூற்றி இருபத்தி நான்கு பக்கங்கள் அடங்கியிருக்கிறது. இதனுடைய விலை ரூபாய் நூற்றி இருபது. எழுத்தாளர் அவர்களே, இந்த ஒரு அருமையான நூலுக்காக உங்களை மாதா தொலைக்காட்சி பாராட்டுகிறது.
நன்றி.
இந்த மரியா வழியில் பயணிப்போம் என்கிற நூல் உருவாவதற்கான காரணம், அதனுடைய வரலாறு சொல்லுங்களேன்.
நான் வந்து சிறு வயதிலிருந்தே ஒரு மாதா பற்றாளன்.
ம்ஹும்.
மாதா மீது மிகுந்த அக்கறை கொண்டவன்.
சரிங்க.
சிறு வயதிலிருந்தே எனக்கு நான் மரியாயின் சேனையில் உறுப்பினராக இருந்திருக்கிறேன்.
ம்
இன்னும் வயது வளர்ந்த பிறகு வின்சென்ட் தே பவுல் சபை என் வேலை காரணமாக வேறொரு ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது. தேனி ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது.
ம்.
தேனியில் நான் பணியாற்றும் போது வின்சென்ட் தே பவுல் சபையில் உறுப்பினராக இருந்தேன்.
சரிங்க சார்.
அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு மறுபடியும் சொந்த மாவட்டத்தில் சொந்த ஊருக்கு வந்த பிறகு இந்த மரியாயின் சேனையில் கூடுதல் ஈடுபாடாக இருந்தேன்.
ம்.
அந்த ஈடுபாட்டே ஈடுபாடே இந்த புத்தகம் எழுதுவதற்கு காரணம் என்று கூட சொல்லலாம்.
சரிங்க சார்.
இருந்தாலும் மூன்று முக்கியமான காரணங்கள் உள்ளன. ஒன்று, கோவிட் நைன்டீன். கோவிட் நைன்டீன் வந்து உலகத்தையே புரட்டி போட்டு விட்டது.
ம்.
அதற்கு நம்ம மரியாயின் சேனை அமைப்பு வந்து ஒரு விதிவிலக்கு அல்ல.
ம்.
அதன் பிறகு ஒரு வருடங்களுக்கு பிறகு சுமார் ஒரு வருடங்களாக எங்களுக்கு பிரசீடிய கூட்டங்கள் எதுவுமே முழுமையாக ஒழுங்காக நடைபெறவில்லை. ஆகவே எங்களுடைய ஆன்ம இயக்குநர்கள் தலைமையில் பல கட்டங்களில் நாங்கள் கூட்டங்கள் போட்டோம்.
ம்.
போட்டு எவ்வாறு இந்த தொய்வடைந்த நிலையை சரி செய்வது.
சரி செய்வது.
அப்போ அப்படி அந்த கூட்டங்களில் நான் கலந்து கொள்ளும்போது என்னுடைய பங்களிப்பு என்ன, இந்த மரியாயின் சேனையை ஓரளவு நெறிப்படுத்தி கொண்டு வருவதில் நம்முடைய என்னுடைய பங்கு என்ன என்பதை நான் உணரும்போது மாதாவுக்காக ஏதாவது புத்தகங்கள் எழுதலாமே என்று சொல்லும்போது தான் இந்த புத்தகம் நினைவில் வந்தது.
ம். ம்.
மாதா வழியில் பயணிப்போம் என்று ஒரு புத்தகம் நாம் எழுதலாம். அது ஒரு காரணம்.
சரிங்க சார்.
இரண்டாவது, மாதாவினுடைய அளப்பெரிய பணிகளை உலகம் எத்திசையும் எல்லா இடங்களிலும் சிறு சிறு குக்கிராமங்களிலும் கொண்டு செல்ல வேண்டும். அப்ப எவ்வாறு கொண்டு செல்லலாம்?
ம்.
இந்த புத்தகம் மூலமாக கொண்டு செல்லலாம்.
ம்.
என்ன ஒரு காரணம் என்னவென்றால், மாதாவை பற்றி கூடுதலாக தெரிய வேண்டியது மரியாயின் சேனையாளர்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும்.
ம்ஹும்.
மரியாயின் சேனையில் இல்லாம வேறு சபைகளில் உள்ளவர்களை நாங்கள் இழுக்க விரும்பவில்லை. ஆனால் அவர்களும் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு நபர் வந்து ஒரு அமைப்பில் இருக்கலாம், ஒரு பக்த சபையில் இருக்கலாம் என்று பொதுவாக ஒரு நியதி உள்ளது.
ம்.
அப்போ பக்த சபை என்று சொல்லும்போது மரியாயின் சேனை, இந்த மரியாயின் சேனையில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக இதன்பால் இழுக்கப்பட வேண்டும் என்றும், மரியாயின் சேனையில் உள்ளவர்கள் சிறிதளவு மனதளவில் தொய்வு நிலையில் இருந்ததால் அவர்களையும் இழுக்க வேண்டும், அவர்களையும் சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த புத்தகம் நான் எழுதினேன்.
ம்.
இந்த புத்தகம் எழுதுவதற்கு யாருடைய உந்தல் என்று சொன்னால் மாதாவைத்தான் சொல்வேன்.
நன்றி சார். ம்.
ஆமாம்.
சரிங்க சார். சார், இந்த புத்தகத்துடைய அமைப்பு முறையை சொல்லுங்களேன்.
இந்த புத்தகம் வந்து ஆரம்பத்தில் எடுத்துக்கொண்டோம் என்றால் மரியாயின் மனப்பான்மை, சேனைக்கு உயிர் நாடியான புண்ணியங்கள், மரியாயின் சேனை ஜபங்கள், மரியாயின் சேனையார் டெய்லி தினமும் செய்ய வேண்டிய ஜபங்கள், அடுத்ததாக பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ஆகியவற்றில் நான் இந்த புத்தகத்தில் புத்தகத்தில் சேர்க்கப்பட்டுள்ள ரெஃபரன்ஸ்.
ம் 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 ம்
அதன் பிறகு அன்னை மரியாவின் பெருவிழாக்கள்,
ஓகே.
பெருவிழாக்கள் எந்தெந்த நாட்களில் வருகின்றது, எந்தெந்த மாதங்களில் எந்தெந்த நாட்களில் வருகின்றது, அவங்க ஈஸியாக அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக அதையும் கொடுத்துள்ளேன்.
ம்
இந்த நேரத்தில் இந்த மரியாயின் சேனை பிறந்த நாளை பற்றி சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
இந்த மரியாயின் சேனையானது அயர்லாந்து நாட்டில் டப்ளின் என்று சொல்லக்கூடிய ஒரு நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் செப்டம்பர் மாதம், வழக்கமாக எட்டாம் தேதி தேதி அன்று நாம் மாதாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
மாதா பிறந்த நாள்.
அந்த மாதா பிறந்த நாளுக்கு முந்தின நாள் செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த மரியாயின் சேனையை இரக்கத்தின் மாதா சங்கம் என்று பெயரிட்டு அருள் தந்தை மைக்கேல் தோகர் அவர்களும் இந்த மரியாயின் சேனையினுடைய தோற்றுவிப்பாளராகிய சகோதரர் பிராங்க் டப் என்பவரும் பதினைந்து பெண்களும் சேர்ந்து ஆக மொத்தம் பதினேழு பேர் மாலை ஏழு மணிக்கு ஒரு அரங்கத்தில் கூடி மரியாயின் சேனையை ஆரம்பித்து முதல் பிரசீடிய கூட்டத்தை நடத்தினார்கள்.
ம் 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 ம்
இந்த பிரசீடிய கூட்டம் என்று சொல்லும்போது ஒவ்வொரு ஊர்களிலும் இருக்கக்கூடிய சிறு சிறு அமைப்புகள் மரியாயின் சேனை அமைப்பை பிரசீடியம் என்று சொல்கிறோம்.
ம்
இந்த ஒரு ஏழு எட்டு பிரசீடியங்கள் சேர்ந்தது ஒரு கியூரியா என்று சொல்வோம்.
கொமிசியம், கியூரியா. ஆ
கியூரியா என்று சொல்வோம். நாலைந்து கியூரியாக்கள் சேர்ந்த சேர்ந்ததை ஒரு கொமிசியம் என்று சொல்வோம்.
ம்
வழக்கமாக ஒரு மாவட்டத்தில் ஒரு கொமிசியம் இருக்கிறது.
சரிங்க சார்.
கோட்டார் மறை மாவட்டத்தில் மட்டும் இரண்டு கொமிசியங்கள், ஒன்று கோட்டாறு பேராலயம், இன்னொன்று குளச்சல்.
ம் ஓகே.
இந்த இரண்டு இடங்களிலும் இரண்டு கொமிசியங்கள் இருக்கிறது. பல கொமிசியங்களுக்கு சேர்ந்தது ஒரு ரீஜியா என்று சொல்வோம்.
ம்
அப்போ கோட்டாறு ரீஜியா என்று சொல்லும்போது பத்து மறை மாவட்டங்கள் உடைய மொத்த அமைப்பாக கோட்டாறு ரீஜியா செயல்படுகிறது.
அந்த ரீஜியாவினுடைய பொறுப்பாளராகத்தான் நீங்கள் பணியாற்றினீர்கள்.
அந்த ரீஜியாவுடைய பொறுப்பாளராக தான் பொருளாளராக நான் பணியாற்றினேன்.
ம்
இப்பொழுதும் அதோடு தொடர்புள்ளவனாக தான் இருந்து கொண்டிருக்கிறேன்.
நன்றி எழுத்தாளர் அவர்களே. நேயர்களே, இந்த நூலுக்கு கோட்டார் மறைமாவட்ட ஆயர் நசரேன் சூசை உள்ளிட்ட பல்வேறு அருட்தந்தையர்கள் இதற்கு அணிந்துரையும் வாழ்த்துரையும் வழங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் இந்த நூலுக்குள் செல்கிறோம். எழுத்தாளர் அவர்களே, இது ஒரு தியான கையேடு என்று சொன்னீர்கள். மரியாயின் சேனையினருக்கு அதிகமாகவும் மற்ற எல்லோருமே பயன்படுத்தக்கூடிய விதத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
என்ன? ம்
இந்த நூலுடைய அமைப்பு, அதாவது ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிந்தனையாக நீங்க கொடுத்திருக்கிறீர்கள்.
ம் ம் ம்
இந்த ஒரு நாளுக்கு அடங்கியிருக்கக்கூடிய அந்த இதில் அடங்கியிருக்கக்கூடிய கண்டென்ட், அதை கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
ம் சொல்லு. ஒன்றாவது ஜனவரி ஒன்றாம் தேதி அன்றைய புனிதர் யார்?
ம் ம் சரி.
அன்றைய புனிதர் நம்முடைய நம் அனைவருக்கும் தாயாக இருக்கக்கூடிய அன்னை மரியா,
மரியா இறைவனின் தாய் அப்படிங்கிறவன்.
இறைவனின் தாய்.
ம்
அப்போ அவங்களுக்கு ஒரு அடைமொழி, ஒவ்வொரு நாளும் இந்த அடைமொழிகள் கொடுக்கப்பட்டுள்ளது.
ம்
முன்னூற்றி அறுபத்தாறு நாட்களும் முன்னூற்றி அறுபத்தாறு அடைமொழிகள் மாதாவுக்கு.
ஓகே.
இது எதனால் என்று சொன்னோம்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடைமொழியை நம்ம மாதாவுக்கு அடைமொழி வாசிக்கும் போது நம்ம உள்ளத்துல ஒரு நெகிழ்ச்சி, ஒரு மகிழ்ச்சி,
ம்
மாதா மேல் நமக்கு ஈடுபாடு எல்லாமே கூடும்.
சரிங்க சார்.
சரி, அடுத்ததாக அன்றைய நாள் புனிதர். அன்றைய நாள் புனிதர் யார் என்று நாம் அறிய வருகிறோம். இப்போ ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம புனித மரியா இறைவனின் தாய்.
ம் ஓகே.
அந்த அடுத்த நாள் அடுத்த புனிதர் புனிதர் பெரிய பேசில் அவர்கள்லாம் வருகிறார்கள். அவர்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக நாங்கள் இங்கே கொடுக்கல.
ம்
அடுத்ததாக நாம் ஏற்கக்கூடிய குணம், தவிர்க்கக்கூடிய குணம் என்னவன்
ஒவ்வொரு நாளும் ஒரு ஏற்கக்கூடிய குணம், ஒரு தவிர்க்கக்கூடிய குணம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாள் கொடுத்துருக்குறீங்க.
கொடுத்திருக்கிறேன்.
ம்
என்ன இது குணம் என்று சொல்லும்போது பல குணங்கள் நம்மள இருக்காது. அப்போ முதல் நாள் தாழ்ச்சி.
ம்
இந்த தாழ்ச்சி என்ற குணம் நம்மிடம் உள்ளதா என்று ஒரு சுய பரிசோதனை, சுய ஆய்வு செய்வது நமக்குள் நல்லது.
ஆய்வு. சரிங்க சார்.
அதுல நல்ல குணத்தை விடவும் தீய குணங்கள், துர்க்குணங்கள், பொறாமை, தற்பெருமை, இவை எதுவுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடாது.
ம்
அது நம்மகிட்ட இருக்கிறதா? இருக்கிறது. இருந்தா ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அன்று ஒரு முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இனிமேல் நான் தற்பெருமை அடைய மாட்டேன்.
ம்
இவ்வாறாக ஒரு ஒரு முடிவெடுப்பதற்கு தோதுவாக இருக்கும் என்ற முயற்சியில் அந்த ஏற்போம் தவிர்ப்போம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது.
சரிங்க சார்.
அடுத்ததாக சேனை கைநூல்.
ம்
சேனை கைநூல் என்று சொல்லும்போது இதுதான் எங்கள் சேனை கைநூல்.
சரிங்க சார். ம்
இந்த சேனை கைநூலை எழுதியது இதனுடைய சேனையினுடைய தோற்றுவிப்பாளர் சகோதரர் பிராங்க்
சரிங்க சார்.
அயர்லாந்து நாட்டில் டப்ளின் நகரில் உள்ளவர்.
அவருக்காக இப்போ டெய்லி அவருடைய புனிதர் பட்டம் கிடைப்பதற்காக நாங்கள் தினமும் சேனை ஜபங்கள் சொல்லும்போது அவருடைய மன்றாட்டையும் சேர்த்து சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்.
இப்போ அவரை பற்றி சொல்லும்போது என்ன இரு இரண்டு பேரை பற்றி சொல்லணும். இன்னும் இருவர், இவரையும் சேர்த்து மும்மணிகள் என்று சொல்வோம் நாங்கள். மூன்று முக்கியமான தூண்கள்.
ம்.
சகோதரி எடல் குயின்,
ம்ஹும்.
சகோதரர் ஆல்பி லாம்பி, ஆல்ஃபிரட் லாம்பி.
சரிங்க சார்.
இப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் இருபத்தி ஒன்றாவது வருடம் செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு துளி நறுமணம் வைத்த அந்த சபையானது, அந்த பிரசீடியமானது இன்று உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் பல பல கிளைகளாக வளர்ந்து செழித்தோங்கி உலகம் முழுவதுமாக மணம் வீசிக்கொண்டே இருக்கிறது.
ம்.
என்ன ஒன்று இதில் சொல்லுவாங்க, மரியாயின் சேனை கூட்டம் நடக்கும்போது மரியாயின் நறுமணம் அந்த கூட்டம் முழுவதும் வீசிக்கொண்டே இருக்கும் என்று சொல்வார்கள்.
ம்.
அப்போ அந்த இந்த கைநூல் சேனையார் அனைவரும் இந்த கைநூலை எடுத்து தினமும் வாசிக்க வேண்டும்.
ம்.
பலருக்கு முடியாத காரியமாக இருக்கிறது. அப்போ எனக்கு இந்த நோக்கத்தில், என்னுடைய நோக்கத்தில் இந்த கைநூலை மக்கள் எடுத்து வாசிக்க முடியாமல் இருக்கும்போது ஏதாவது ஒரு வாக்கியமாவது அவர்கள் எடுத்து வாசிக்கலாம் அல்லவா?
ம்.
இதுவும் ஒரு தூண்டுதல் தான் எனக்கு. அப்போ இதுல இருந்த ஒரு வாசகம், உதாரணத்துக்கு, உலக மாந்தர் அனைவரையும் போல் கடவுள் மரியாவை ஒன்றுமில்லாமையில் இருந்தே படைத்தார். சேனை கைநூல்ல பக்கம் இருபத்தி ஐந்துல கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பக்கம் ஏன் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொன்னா, ஒரு சென்டென்ஸ்ல இருந்து நம்ம நிறைய புரிந்து கொள்ள முடியாது.
ம். ஸோ அந்த புத்தகத்தை போய் அதை வாசிக்கணும்.
அப்போ முன்னா பின்ன முன்னாடியும் பின்னாடியும் உள்ளதை வாசிக்கும் போது நமக்கு கூடுதலாக புரிய வரும்.
ம்.
சரி, அதனால சோ what, அதனால என்ன, அதனால ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதற்கு இணையாக இந்த நம்முடைய பைபிள்ல இருந்து, திருவிவிலியத்திலிருந்து ஒரு வாசகம். அப்ப அதற்கு இணையாக அன்று என்ன கொடுக்கப்பட்டுள்ளது என்றால், அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார், லூக்கா ஒன்று இருபத்தி எட்டு.
ம். ம்.
அப்ப இதற்கு இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இது எவ்வாறு எனக்கு மனதில் தோணினது என்றால், திருப்பலியில் நம்ம கலந்து கொள்கிறோம். திருப்பலியில் கலந்து கொள்ளும் போது முதல் வாசகம், இரண்டாவது வாசகம். முதல் வாசகம் பழைய ஏற்பாட்டிலிருந்து வாசிக்கப்படும். இரண்டாவது வாசகம் நான்கு நற்செய்தியாளர்கள், அதுல இருந்து ஏதாவது ஒரு வாசகம். ஆனால் இதுல முக்கியமாக நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது ஒரு சிந்தனை, ஒரு கருத்து, முக்கியமான ஒரு கருத்து.
ம்.
இரண்டு வாசகங்களிலும் ஒரே விதமாக இருக்கும். அப்போ அங்கே அப்படி இருக்கிறதுனால திருப்பலி என்ன, சேனையார் அனைவரும் கண்டிப்பாக திருப்பலியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது நியதி.
ம்
முடியலைனாலும் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது அந்த நோக்கத்தில் தான் இதையும் எழுதினேன்.
ம்
இரண்டுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று கொண்டு வந்துள்ளேன்.
ஓகே
அடுத்ததாக சிந்தனை.
ம்
சிந்தனை நம்ம சிந்திக்க வேண்டியது, நம்ம சிந் நம்ம மனதை ஆழமாக தொட்டு, உதாரணத்துக்கு தாயில் சிறந்த கோயில் இல்லை, இதோட சேர்ந்தது தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ம்
அதை எங்கே கொடுக்கப்பட்டுள்ளதுன்னா மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி புனித சூசையப்பர் திருவிழா.
ம்
அப்போ அன்று தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் தொடர்புடையதாக கொடுக்கப்பட்டுள்ளேன்.
சரிங்க சார்.
இந்த சிந்தனைகளில் என்னென்ன வரும்னு சொன்னால், இந்த பழமொழிகள் வரும்,
ம்
ஆளுமைத்தன்மைகள் நிறைந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் வரும், வாக்கியங்கள் வரும். அதே மாதிரி மருத்துவ சில மருத்துவ குறிப்புகளும் கொடுத்துள்ளேன். இது ஏன் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொன்னால், இது பைபிளோட சேர்ந்ததா?
ம்
இல்லை. இது கைநூலோட சேர்ந்ததா? இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் பைபிளை விட்டு பொதுவாக பொது சிந்தனை மாதிரி அப்படி வரும்போது நமக்கு மனசுல ஒரு தொய்வு இருக்காது. எந்த விதமான வேற பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு மனதில் தோணாது, சந்தோஷம் மட்டும்தான் தோணும்.
ம்
தாயில் சிறந்தது ஒரு கோயில். அப்போ ஒன்றாம் தேதி நம்ம அன்னையை அனைவரும் தொழ வேண்டும். அன்னை இறந்து விட்டார்கள், அவங்க படத்துக்கு முன்னாடி இருந்து அவங்களை தொழுவோம். அந்த மாதிரி அந்த கான்செப்டில் கொடுத்துருக்கிறேன்.
சரிங்க சார்.
அடுத்ததாக பாடல்.
ஒரு பாடல். ம்
முன்னூற்றி அறுபத்தாறு நாட்களும் அன்னை மரியனுடைய பாடல்கள் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் ஒரு சில நிறைய பாடல்கள் இருக்கிறது, அன்னை மரியாவை பற்றி ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்கிறது. ஆனால் எல்லா பாடல்களும் நமக்கு பரிச்சயமாக இல்லை.
ம் ம்
அப்போ நம்ம எதில் கூடுதல் பரிச்சயமாக இருக்கிறோமோ அந்த பாடல்களை தொகுத்து கொடுத்துள்ளேன். இதுலேயும் ஒரே நாள் எல்லா பாடல்களும் கொடுக்க முடியவில்லை. மொத்தமே நான் கொடுக்கப்பட் கொடுத்திருப்பது அரை பக்கங்கள் தான் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
அப்போ அதில் பாடல் முழுவதுமாக கொடுக்க முடியாது. ரெண்டாவது நாள் ஒரு ஸ்டான்ஸா ஒரு நாள், ரெண்டாவது ஸ்டான்ஸா ரெண்டாவது நாள், சில வேளைகளில் மூணாவது ஸ்டான்ஸா மூணாவது நாள்.
ஓகே.
சிலருக்கு தோன்றும், இல்லை இது என்ன அரைகுறையாக இருக்குது பாடல், இல்லை எனக்கு முழுமையாக பாட வேண்டும், பாடுங்க.
ம்
அடுத்த நாள் உள்ளதை எடுத்து பாடுங்க, மூணாவது நாள் உள்ளதை எடுத்து பாடுங்க, பாடும்போது முழுமையடையும்.
சரிங்க சார். ம்
இவ்வாறு இந்த புத்தகத்தின் கண்டென்ட், ஃபாதர் சொன்ன மாதிரி கண்டென்ட் அமைக்கப்பட்டுள்ளது.
இதில்
அடுத்ததாக இன்னும் முக்கியமான ஒன்று,
ம் மாதாவுடைய
மாதாவினுடைய படம்.
ம்
முன்னூற்றி அறுபத்தாறு மாதாக்கள் இல்லை, முன்னூற்றி அறுபத்தாறு மாதா கிடையாது, ஒரே ஒரு மாதா தான். லட்சக்கணக்கான பெயர்கள்ல இருக்காங்க, லட்சக்கணக்கான ஊர்களில் வித்தியாசமான பெயர்கள்ல இருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ அவங்களுடைய பெயர்கள் இப்போ கடவுளின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஒன்றாம் தேதி. அதே போல ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி எடுத்தோம்னு சொன்னா பண்ணைக்காடு புனித பண்ணை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ம் ம்
கூடுதல் அந்தந்த ஊர்களில் உள்ள பெயர்களை வைத்து அங்கு எவ்வாறு மாதா அழைக்கப்படுகிறார்களோ அந்த பெயர்களிலேயே அவர்களுடைய அதை நான் கொடுத்துள்ளேன்.
நன்றி சார். மிக அருமையாக அந்த ஒரு நாளுக்குரிய அந்த அந்த பொருளடக்கம் என்னென்ன இருக்கிறது என்று சொன்னீங்க. அந்த நாள் இப்போ ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்குரிய ஒரு அடைமொழி கொடுத்துருக்குறீங்க, அன்னைக்குரிய புனிதர் கொடுத்துருக்குறீங்க. ஏற்போம் தவிர்ப்போம், ஒரு குணத்தை ஏற்போம், ஒரு குணத்தை தவிர்ப்போம்.
ம் தவிர்ப்போம்.
சேனை கையினுள்ளது ஒரு பகுதி, அதோடு தொடர்புடைய ஒரு இறை வார்த்தை, அடுத்து சிந்தனைக்கென்று ஒரு ஒரு வாக்கியம், அதனைத் தொடர்ந்து அன்னை மரியா பாடல், சைடில் ஒரு அன்னை மரியாவுடைய ஒரு புகைப்படம், அது எந்த ஊர்லேருந்து எடுக்கப்பட்டது, அன்னையுடைய பெயர் என்ன என்பதை அருமையாக கொடுத்து இது இது இவ்வாறாக ஒவ்வொரு ஆண்டில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு மாதா, ஒவ்வொரு நாளுக்கும் அரை பக்கம் நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீங்க.
சரி,
இடையிடையே ஒரு சில முக்கியமான தரவுகளையும் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க.
ம்
எழுத்தாளர் அவர்களே, இந்த நூலானது மரியாயின் சேனையினருக்கு மட்டுமா, எல்லோருக்குமே இது அமைக்கப்பட்டதா?
இது ஒரு பொதுவான நூல்.
ம்
குறிப்பாக மரியாயின் சேனையாளர்களுக்கு குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்ட நூல் இருந்தாலும் அனைவரும் இந்த நூலை என்ன செய்யலாம், வாங்கி பயன்படுத்தலாம், தியானிக்கலாம்.
ஓகே, பயன்பெறலாம்.
தியானிக்கும் போது இரண்டு குறைபாடுகள் வரும். ஒன்று, கைநூல் என்று சொல்லியிருக்கிறார்கள், இந்த கைநூல் என்னிடம் இல்லையே. கைநூலை பற்றி ஒரு சின்ன இது சொல்லிடுறேன், ரெண்டு ரெண்டு சென்டென்ஸ் சொல்லிடுறேன். என்னன்னா, இந்த கைநூலை எழுதியவர் இதனுடைய தோற்றுவிப்பாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இந்த கைநூல் வெளியிடப்பட்டது. இந்த கைநூல்ல என்ன சொல்லப்பட்டுள்ளது? சேனையினுடைய சட்டத்திட்டங்கள்,
ம்
சேனை எவ்வாறு நடத்தப்பட வேண்டும், சேனை எவ்வாறு, சேனைக்குரிய வழிமுறைகள் அனைத்துமே மிக துல்லியமாக ஆராய்ந்து கிளியராக ரொம்ப ரொம்ப ஒரு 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 விரிந்த மனப்பான்மையோட, பரந்த மனப்பான்மையோட எழுதப்பட்டுள்ளது.
ம் அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதி எடுத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சிந்தனையாக கொடுத்துருக்குறீங்க.
சிந்தனையாக கொடுத்துருக்காங்க. அந்த சிந்தனையுமே அந்தந்த மாதங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடுதலும் வரும். இப்போ நவம்பர் மாதம் எடுத்துட்டோம்னு சொன்னால் ஆன்மாக்கள்.
ம்
அப்போ ஆன்மாக்கள் சம்பந்தமாக நிறையா தரப்பட்டுள்ளது.
ஓகே.
அந்த பக்கங்களிலிருந்து இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எடுத்திருக்கிறேன்.
ஓகே நன்றி எழுத்தாளர் அவர்களே, மிக அருமையாக இந்த நூலை படைச்சிருக்கிறீங்க. இது ஒரு ஆர்ட் பேப்பர், நல்ல பல வண்ணங்களில் இதை நீங்கள் அமைத்திருக்கிறீங்க.
ம் ஆமாம்,
நீங்கள் சொன்னது போல இதை ஏதோ படம் பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுக்குரிய கருத்தை அன்னன்னைக்கு எடுத்து நம்ம தியானிக்கிற பொழுது உண்மையிலேயே நாம் அன்றைக்குரிய புனிதரை அறிந்து கொள்கிறோம், அன்னையினுடைய ஒரு அடைமொழியை நாம் தெரிந்து கொள்கிறோம், நாம் ஏற்க வேண்டிய தவிர்க்க வேண்டிய பண்புகளை தெரிந்து கொள்கிறோம். சேனை கையினுள்ளது ஒரு ஒரு வாசகத்தை நாம் அறிந்து கொள்கிறோம்.
வாசகம்.
இறைவார்த்தை, அதோட தொடர்புடைய இறைவார்த்தை, சிந்தனைக்கான அந்த வாக்கியம், தொடர்ந்து பாடல் என்று இவ்வாறு அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. என்ன நேயர்களே, இந்த மரியா வழியில் பயணிப்போம் என்கிற இந்த கையேட்டை நீங்களும் வாங்கி பயன்பெற உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த நூலை அருமையாக படைத்திருக்கிற, இந்த கையேட்டை அருமையாக படைத்திருக்கிற எழுத்தாளர்களுக்கு நம்முடைய சிறப்பான பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி
சார், தொடர்ந்து இது போன்ற நல்ல புத்தகங்களை படைக்க மாதா தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துகிறது.
நன்றி ஃபாதர், நன்றி.
என்ன நேயர்களே, இந்த மரியா வழியில் பயணிப்போம் என்கிற இந்த கையேடு தேவைப்படுவோர் எழுத்தாளர் அவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கை வழியாகவோ பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் ஒரு முறை puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.